கொத்து மஞ்சள் தான் அரைச்சு நித்தமும் நீராடச் சொல்லு. மீனாட்சி குங்குமத்தை நெத்தியில சூடச் சொல்லு. சொன்னத நானும் கேட்குறேன், சொன்னமே அங்க போய் கூறிடு. அஞ்சல மாலை போடுறே அன்னத்தின் காதுல ஓதிடு. மாமே நினப்புத்தான் மாச கணக்குல பாடா படுத்துதென்னையே, புது பூவா வெடிச்ச முல்லையே. aalappol velappol ஆலம் விழுது போல் ஆசை நெஞ்சில் நான் இருப்பேனே. நாளப்போல் ரெண்டப்போல் நாளும் பொழுது போல் நானும் அங்கு நின்றிருப்பேனே. சுட்டு விரல் நீ காட்டு சொன்னபடி ஆடுவேன், உன்னடிமை நான் என்று கையெழுத்து போடுவேன். உன்னுதிரம் போலே நான் பொன்னுடலில் ஓடுவேன், உன்னுடலில் நான் ஓடி உள்ளழகை தேடுவேன். தோகை கொண்டு நின்றாடும் தேன் கரும்பு தேகம், முந்தி வரும் தேன் வாங்கி பந்தி வைக்கும் நேரம். அம்புகள் பட்டு நரம்புகள் சுட்டு வம்புகள் என்ன வரம்புகள் விட்டு. ஆஹா ஆஹா வேலங்குச்சி நான் வளைச்சு வில்லு வண்டி செஞ்சுதாரே. வண்டியில வஞ்சி வந்தா வளைச்சு கட்டி கொஞ்ச வாரேன். ஆலங்குச்சி நான் வளைச்சு பல்லக்கொன்னு செஞ்சுதாரேன். பல்லக்குல மாமே வந்தா பகல் முடிஞ்சு கொஞ்ச வாரேன். வட்டமாய் காயும் வெண்ணிலா கொள்ளுதே கொள்ளுதே ராத்திரி. கட்டிலில் போடும் பாயுந்தான் குத்துதே குத்தூசி மாதிரி. ஊரும் ஓரங்கட்டும் ஓசை அடங்கட்டும் காத்தா பறந்து வருவேன், புது பாட்டா படிச்சு தருவேன். கட்டில் இடும் சூட்டோடு தொட்டில் கட்டு அன்னமே, முல்லை கொடி தரும் அந்த பிள்ளை கனி வேண்டுமே. உன்னை ஒரு சேய் போல என் மடியில் தாங்கவா, என்னுடைய தாலாட்டில் கண்மயங்கி தூங்கவா. ஆரீராரோ நீ பாட ஆசை உண்டு மானே, ஆறு ஏழு கேட்டாலும் பெற்றெடுப்பேன் நானே. தினம் வரும் முத்து தினம் என்று, சித்திரம் வரும் விசித்திரம் என்று. ஆஹா ஆஹா. orunaalum unnai maravatha இனிதான வரம் வேண்டும். உறவாலும் உடலுயிராலும் பிரியாத வரம் வேண்டும். orunaalum unnai maravatha இனிதான வரம் வேண்டும். உறவாலும் உடலுயிராலும் பிரியாத வரம் வேண்டும். விழியோடு இமை போலே விலகாத நிலை வேண்டும். எனையாளும் எஜமானே, எனையாளும் எஜமானே, எனையாளும் எஜமானே, எனையாளும் எஜமானே. ஆஹா.